ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் பாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. தேவராஜதயாபாத்திரம் ஸ்ரீகாஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜமுனேர்மான்யம் வந்தேஹம் சஜ்ஜனாஸ்ரயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மாசி மாசம் மிருகசிருஷம் நட்சத்திரம். இதுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்கும்போது திருக்கச்சி நம்பிகள் அப்படிங்கிற ஆச்சாரியனுடைய அவதார தினமாக அமைந்துள்ளது. சின் ஜீயர் என்று போற்றக்கூடிய மணவாள மாமுனிகள் தன்னுடைய தேவராஜ மங்களத்தில் திருக்கச்சி நம்பிகளை பற்றி அழகாக குறிப்பிடுகின்றார். பெருமாளை மங்களாசாசனம் பண்றார். தேவராஜ பெருமாளை பண்ணும்போது திருக்கச்சி நம்பிகளை பத்தி அழகான ஒரு வார்த்தையினை தெரிவிக்கின்றார். ஸ்ரீகாஞ்சி பூர்ண மிஸ்ரேன பிரீத்யா சர்வாபிபாஷினே அதிதாச்சா வியவஸ்தாய அஸ்தத்ரீஷாய மங்களம். இது தேவராஜ மங்களத்தோட பதினோராவது சூர்ணிகை. இதுல பார்த்தீங்கன்னா என்ன சொல்றார் மணவாள மாமுனிகள் அப்படின்னு பார்த்தா, திருக்கச்சி நம்பிகளுடைய பேரன்பு, அந்த அன்பினால என்ன பண்ணாரா தேவப்பெருமாள் தன்னுடைய அர்ச்சாவதாரத்தை குலைத்து கொண்டு உரையாடிய அஸ்தத்ரீஷனுக்கு, அஸ்தகிரிநாதனுக்கு சர்வமங்கலம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றார். அப்போ அர்ச்சாமூர்த்தியில இருக்கக்கூடியவர், அந்த அர்ச்சா அர்ச்சைனா என்ன? ஒரு விக்கிரகம். அந்த விக்கிரக ரூபத்துல இருக்கார். விக்கிரக ரூபத்துல இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கணும்? விக்கிரகம் அப்படியே தான் இருக்கும். நாம கூட போறோம், பெருமாள் கிட்ட நிறைய கேட்கிறோம், இது இதெல்லாம் ஒரு பட்டியலே இடுறோம். ஆனா பெருமாள் கேட்டுக்கிறார். ஆனா திருப்பி சொல்றாரா பேசுறாரானா செயல்ல மட்டும்தான் காமிக்கிறார், பேசுவதில்லை நம்மிடம். ஆனா நம் திருக்கச்சி நம்பிகளிடம் பேரன்பு கொண்டிருந்தார். அந்த அன்புல அவர் என்ன பண்றாருன்னு தெரியல, என்ன பண்றாருன்னு தெரியாம அந்த அர்ச்சாவதாரத்தையும் குலைத்து கொண்டு அந்த அர்ச்சாமூர்த்தியிலிருந்து வெளியில வந்து பேசுறாரு. யார் கூட? திருக்கச்சி நம்பிகளுடன். அப்போ அவருடைய தேவப்பெருமானுடைய எளிமையும் தெரிகின்றது, திருக்கச்சி நம்பிகளுடைய பெருமையும் இந்த சூர்ணிகையின் மூலமாக நமக்கு மாமுனிகள் அழகாக எடுத்து காட்டுகின்றார். ராமபிரான் ராமபிரான் அவதாரம் பண்ணதுல பார்த்தோம்னா மனிதனாகவே வாழ்ந்தார். ஒரு சில இடங்களை தவிர அவர் அந்த மனிதன் அப்படிங்கிற அந்த அவதாரத்தை விட்டு வெளியே செல்லவே இல்லை.
ஆனா கண்ணனா அவதாரம் பண்ணும்போது தான் தான் பரம்பொருள் அப்படிங்கிறத எல்லா இடத்திலையும் காட்டிக்கொண்டே இருந்தான் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ எம்பெருமான் பார்த்தோம்னா ஐந்து நிலைகளில் இருக்கின்றான். வேதங்கள் நமக்கு காட்டி கொடுக்கின்றன. பரம் அப்படிங்கிற ஒரு நிலை, அது நிலை என்னன்னா ஸ்ரீவைகுண்டம் பரமபதத்திலே இருக்கின்றான். எப்படி இருக்கான்? பிராட்டியுடனும் ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியுடனும் வீற்றிருக்கின்றான் அப்படிங்கிறது காட்டப்படுறது. அடுத்ததா வியூகம், அங்கிருந்து இறங்கி வரான். என்ன, திருப்பாற்கடல்ல வந்து பள்ளி கொண்டால்தான் என்னாச்சு, தேவர்கள் எல்லாம் வந்து கேட்கிறா, எத்தனவோ உதவி கேட்கிறா. அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களது பிரார்த்தனைகளுக்கு செவி சாய்ப்பதற்காக எம்பெருமான் தன்னுடைய பரமபதத்திலிருந்து இறங்கி கீழே வந்து திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டான். அந்த நிலைதான் வியூகம் அப்படிங்கிறது. வியூக வாசுதேவனாக எம்பெருமான் வீற்றிருக்கின்றான். அடுத்தது விபவம். விபவம் நமக்கு தெரிஞ்சதுதான். இந்த இருள் தருமா ஞாலத்தில் நம்ம எல்லாம் உஜ்ஜீவிக்கணும். என்ன பண்றார், இந்த மாதிரி நிலைகள்லாம் இருந்தா நாம செவி சாய்க்கிறதாவே இல்லை, பக்கத்துல வந்து சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறோம். அதனால அவனே அவதாரங்களை எடுக்கின்றான். எப்படி இருக்கின்றான்? மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் கற்கியமானான் தன்னை கண்ணபுரத்தடியேன் அப்படின்னு ஆழ்வார் செவி சாய்த்தார் போலே என்ன பண்றான், அவதாரங்கள் எடுக்கின்றான். நம்மாழ்வார் சொல்றார், பிறப்பில் பல்பிறவி பெருமான் அப்படிங்கிறார். அவனுக்கு பிறப்பே கிடையாது. அவனுக்கு என்ன, நம்ம வந்து கர்ம வசத்தால பிறந்துட்டே இருக்கோம். எம்பெருமான் எதுக்காக பிறக்கணும்? பிறக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அவன் இச்சையினால் நம் மீது கொண்ட அன்பினால் பிறக்கின்றான். அப்படி பிறக்கக்கூடியவன் எப்படி இருக்கானா, நம்மாழ்வார் ஒரு தன்னுடைய பாசுரத்திலே தெரிவிக்கின்றார், சூட்டு நன்மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடவுண்ண போந்திமிலேற்று அன்பூன் ஓட்டிடை ஆடின கூத்து அப்படின்னு அழகா தெரிவிக்கிறார். எப்படி இருக்காரா, அங்க பரமபதத்திலே என்ன பண்றா, நித்திய சூரிகள்லாம் திருவாராதனம் பண்றா. நம்ம கூட கோவில்ல பார்த்திருப்போம், திருவாராதனம் பண்ணும்போது தூபங்கள் தீபங்கள் அவருக்கு காட்டப்படுகின்றன. அப்போ தூபம் காமிக்கிறா. தூபம் காமிக்கும் போது சாம்பிராணியினுடைய அந்த புகையானது எங்கும் பரவுகின்றது. பரவ பரவணும்னா பெருமாள் அங்க இருக்காரு, இருக்கிறதே தெரியல. நம்ம கூட கோவில்ல பாத்தீங்கன்னா அதிகமான அந்த தூபம் போட்டிருக்கும் போது உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமான் நமக்கு சேவை சாய்க்க சேவை ஆகாது. அந்த மாதிரி நித்தியசூரிகள் அங்க திருவாராதனம் பண்ணும்போது தூபம் ஒரே புகையா இருக்கான். அந்த புகை வந்து அந்த புகை வந்து மறுபடியும் போயிடும். அந்த போகக்கூடிய அந்த சமயத்தில் அந்த புகை வந்த உடனே அங்கிருந்து கிளம்பிடுறான், கீழே வரான், அவதரிக்கின்றான். கீழே வந்து என்ன இருக்கின்றான், கண்ணனாக ராமனாக அவதாரம் செய்கின்றான். வெண்ணையை திருடி தின்றான். அது மட்டும் இல்ல, எருதுகளை சாய்க்கின்றான், பிராட்டியை மனம் முடிக்கின்றான், தனக்கு பிடித்தமான ஒரு கூத்தினை கூட ஆடுகின்றான்.
அந்த புகை மறையறதுக்குள்ள என்ன பண்றான், இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் அங்க நித்தியசூரிகளுக்கு அங்க காட்சி அளிக்கின்றான். அப்படி பண்ணக்கூடிய அந்த திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான். அதைத்தான் விபவம். ஏன்னா மேலிருந்து கீழே இறங்கி அவதாரம் செய்யக்கூடிய அந்த விபவத்தினை எம்பெருமானானவன் செய்கின்றான் அப்படின்னு பார்க்கணும். அது ஒரு நிலை. அடுத்ததா அர்ச்சை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நிலைதான் எம்பெருமானுடைய நிலை, அர்ச்சாவதாரம். என்ன, திருக்கோவில்களிலும் நமது இல்லங்களிலும் விக்கிரகமாக சாலக்கிராமமாக வீற்றிருக்கின்றான். அப்படி வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் எப்படி அந்த பரமபதத்தில் வீற்றிருக்கும் போது என்னென்னலாம் அவனுடைய சக்தியாக இருக்கின்றதோ, எந்த சக்திகளை கொண்டு எந்த அன்பை நம்மை கொண்டிருக்கின்றானோ அந்த மாதிரி அதே அளவு அன்பனும் அதே அளவு சக்தியுடனும் எம்பெருமான் திருக்கோவில்களில் வீற்றிருக்கின்றான், நமது இல்லங்களிலும் வீற்றிருக்கின்றான், சால கிராமமாகவும் வீற்றிருக்கின்றான். இதைத்தான் அச்சை நிலை, நாம் அர்ச்சிக்கக்கூடிய நிலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலை. ஏன்னா இந்த ஊனக்கண்களுக்கு புலப்படக்கூடியவனாக இருக்கக்கூடிய நிலை இந்த அச்சை நிலை தான். அதை பார்த்துதான், அதன் மூலமாகத்தான் நாம் வந்து எம்பெருமானை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தினை நாம் பெறுகின்றோம். அடுத்ததா அந்தர்யாமி அப்படின்னு ஒரு நிலையில இருக்கார். என்ன, நம்ம இந்த உலகத்துல எல்லா பொருட்களுக்குள்ளும் எப்படி இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள ஆத்மாவான நான்ற அந்த ஆத்மாவானவன் இருக்கின்றான். அந்த ஆத்மாவான நான் சென்றவுடன் இந்த சரீரம் பஞ்சபூதங்களால் மறுபடியும் பஞ்சபூதத்திலே போய் சேர்ந்துடுறது. அந்த மாதிரி இந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் ஒரு ஆத்மாவாக அந்தர்யாமியாக இருக்கின்றான். எந்த பொருளை எடுத்துட்டாலும் இருக்கின்றான். அதனாலதானே வந்து இரண்யகசிபு கேட்கிறான் பிரகலாதனை பார்த்து, இந்த தூண்ல இருப்பானா இந்த தூண்ல இருப்பானா அப்படின்னு. எங்கு முலன் கண்ணன் எல்லா இடத்துலயும் இருக்கின்றான். இந்த இடம் அந்த இடம் இல்லை, அந்தர்யாமியாக எல்லா இடங்களிலும் எம்பெருமானானவன் வீற்றிருக்கின்றான் அப்படிங்கிற அந்த அந்தர்யாமி அப்படிங்கிற அந்த நிலையானது காட்டப்படுகின்றது. இல்ல நாம் பார்க்கக்கூடிய அந்த அச்சாமூர்த்தி, அச்சாமூர்த்தி என்ன பண்ற, கோவிலுக்கு போறோம், தேவப்பெருமாளை சேவிக்கிறோம், அப்படியே சிறிய புன்முறுவல், மூலவரை சேவிச்சாலும் சரி உற்சவர் எவ்வளவு நம்மளை பார்த்து அவ்வளோ புன்னகைக்கின்றார், நாம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறார். அது மட்டும் இல்ல, நான் அவர் எதுக்காக புன்னகைக்கிறார், நான் அண்ணா கைங்கரியம் பண்ண வேண்டும், அடியவர்களுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுலயும் அவர் புன்னகைக்கின்றார். அது மட்டும் இல்ல, யார் போனாலும் புன்னகைக்கின்றார், எப்ப போனாலும் புன்னகைக்கின்றார். அப்போ அவர் அந்த கட்டுப்பாடு, நான் விக்கிரகம் ரூபத்தில் அச்சாரூபத்தில் இருக்கின்றேன் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டை மீறி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடியதோ பார்வையை மாற்றக்கூடியதோ பண்ண முடியல. அவர் எப்பவுமே ஒரே மாதிரியாக இருக்கின்றார். ஆனா ஆழ்வார்கள் பாருங்க, மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றோம். எதனால? நாம நம்ம மாதிரியே சாதாரணமாக பிறந்தவர்கள் தான். ஆனா அவ முயற்சி பண்ணி அந்த அறிவை எல்லாம் பெறவில்லை. எம்பெருமானுடைய அருளால் அவர்கள் மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள். அவனுடைய கிருபையினாலே அவனுடைய அருளினாலே அவர்களுக்கு அத்தனையும் கிடைத்தது, கிட்டிற்று அப்படிங்கிறது தெரியாது. அதனால்தான் மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள் அப்படின்னு. இந்த மாதிரியே ஒரு சில ஆச்சாரியர்களுக்கும் ஒரு சில அடியவர்களுக்கும் எம்பெருமான் அருளிக்கொண்டே இருக்கின்றான். அதுல ஒருத்தர் தான் திருக்கச்சி நம்பிகள். அந்த நம்பிகள் பாருங்கோ, நம்ம அவ அவருடைய அருள் பெற்றதனால் அவனிடம் பேசக்கூடிய ஒரு பாக்கியமானது நான் திருக்கச்சி நம்பிகளுக்கு கிட்டிற்று. நாம நினைச்சுட்டு இருக்கோம் எம்பெருமான் பல இந்த ஐந்து நிலைகள் இல்லாம நிறைய அவதாரங்களை எடுக்கின்றான். ஏன் எடுக்கிறான்னா நம் மீது கொண்ட அன்பு, பரிவு, நம் மீது அந்த அளவுக்கு பரிவு கொண்டிருக்கின்றான். அதனால்தான் அவன் இத்தனை அவதாரங்களையும் எடுத்து கொண்டிருக்கின்றான். எப்படி பாருங்க, தண்ணியில வந்து மீன் இருக்கு, இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனா தண்ணி மீன் நீரையும் பிரிச்சுட்டா, தண்ணியிலும் மீனை பிரிச்சா என்ன ஆகும்? மீன் வசிக்கலாகாது அப்படிங்கிறது தெரியுது. அந்த மாதிரிதான் எம்பெருமான் என்ன பண்றான், நம்மை விட்டு பிரியவே மனசில்லை, நம்ம கூட கூட்டுக்கணும், எல்லாரையும் ஆசின் போனோம் பரமபதத்துக்குன்றக்காக அவனே இறங்கி வருகின்றான். நாமும் தண்ணீர் மாதிரி எப்படி ஒரு குடுவையில கொடுத்தனா குடுவை மாதிரி இருக்கு தண்ணி, ஒரு பா குடத்துல கொட்டினா குடம் மாதிரியே இருக்கு பா தீர்த்தம். அப்படிலாம் நாம என்ன பண்றோம், இந்த சரீரத்துக்கு வரோம். இந்த சரீரத்துல வந்தோம்னா நான் தான் இந்த சரீரம், நான் தான் இந்த சரீரத்தை ஆள்கின்றேன் அப்படின்னு நாம் அந்த சரீரமாகவே எண்ணிக்கொள்ளுகின்றோம். ஆனா எம்பெருமான் விடலை, நம்மளை துரத்தின் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து இவனை நான் சத்கதிக்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத ஆஹ் எம்பெருமான் மிகவும் நோக்கமாக கொண்டு தான் அவதரிக்கிறான். எப்படி இருக்கும் நம்ம சம்சாரிகள் என்ன எப்படி இருக்கும்? முமுட்சுபடியில சொன்ன மாதிரி தங்களையும் ஈஸ்வரனையும் மறந்து ஈஸ்வர கைங்கரத்தையும் இழந்து, அப்படி மட்டும் இல்லை, இழந்ததோடு மட்டும் இல்லை, இழந்தோம் என்கிற இழவும் இன்னிக்கே சம்சாரமாகிற பெருங்கடலிலே விழுந்து நோவுபட. இப்படி இருக்கும் நம்ம. புனரபி ஜனனே புனரபி மரணேன்ட்டு இந்த ஜனனம் மரணம் ஜனனம் மரணம் இதுலயே மாறி மாறி பிறந்திருக்கும் பிறந்துருக்கோம். அப்ப என்ன பண்றார் எம்பெருமான்? சர்வேசவன் தன் கிருபையாலே இவர்கள் தன்னை அறிந்து கரை சேரும்படி. நாம முயற்சி பண்ணி எதுவுமே நடக்கல, எம்பெருமானே தன்னுடைய கிருபையை கொண்டு நாம் உஜ்ஜீவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அவதாரங்களை எடுத்து பல ஆச்சாரியர்களை அனுப்பி நம்மை உஜ்ஜீவிக்க பிரயத்தனம் செய்து கொண்டே இருக்கின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமானானவன் அந்த அர்ச்சா நிலையிலிருந்து குலைத்து கொண்டு திருக்கச்சி நம்பிகளிடம் பேசினார் அப்படிங்கிறது அழகாக தெரிகின்றது. அப்போ எந்த அளவுக்கு கிருபை திருக்கச்சி நம்பிகள் மீது இருந்திருக்க வேண்டும். திருக்கச்சி நம்பிகள் மட்டும் இல்ல, நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கார் எம்பெருமான். பார்த்தோம்னா நம்பெருமாள் திருவிளக்கு பிச்சன், விளக்கு போடுறவன், அவன்கிட்ட பேசினார். அடுத்ததா திருவேங்கடமுடையான எடுத்துட்டா தொண்டமான் சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா கூட பேசினது மட்டும் இல்ல, அவனுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுத்து போர்ல வெற்றி பெற வேணும்னு செஞ்சார். அது மட்டும் இல்ல, எப்போ வந்து ஒரு யாத்ரீகர்கள் குடும்பத்தை அவர் பார்த்து கொள்ளுமாறு இருந்ததோ சரியா பாத்துக்கல இந்த ராஜா. பாத்துக்காத போது என்னாச்சுன்னா, ஆஹா பாத்துக்கவே பாத்துக்காம அவ வந்து இறந்தே போயிட்டா, என்ன பண்றதுன்னு தெரியல. மறுபடியும் பெருமாள் கிட்ட போய் கேட்கிறான். அப்போ தீர்த்தத்தை கொடுத்து அந்த தீர்த்தத்தை தெளித்தால் அவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள் அப்படின்னு அந்த அளவுக்கு பேசக்கூடியவராக திருமலை. ஆனா எங்க திருவேங்கடமுடையான் பேசினான் அப்படிங்கிறது யார்கிட்டவ? தொண்டமான் சக்கரவர்த்தியிடம் பேசினான். அதனால்தான் பிணமெழுப்பி விட்டேனோ தொண்டைமானை போலே அப்படின்ற அந்த வசனமும் இருக்கின்றதை நாம் காண்கின்றோம். திருமழிசை ஆழ்வாரிடம் வந்து சக்கரபாணி பெருமாள் பேசினார். ஆண்டாள் சொல்லவே வேண்டாம், பேசினது மட்டும் இல்ல, ஆண்டாள் எம்பெருமானையே மனம் முடித்து கொண்டாள் அப்படிங்கிறதும் பாக்குறோம். அப்போ ஒரு சிலரிடம் மட்டும் எம்பெருமான் அச்சாமூர்த்தியாக இருந்தாலும் பேசக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகின்றது. அப்படி தேவப்பெருமாள் திருக்கச்சி நம்பியிடம் பேசுவதுதான் திருக்கச்சி நம்பிகளுக்கு மிகவும் சிறப்பு. அது பார்த்து பாருங்க, அது அந்த சிறப்போட நிக்கல. நம்ம தரிசனம் என்ன சொல்றோம்? எம்பெருமானார் தரிசனம். எம்பெருமானார் தரிசனம் என்ன? இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாட்டு வைத்தார். நம்பெருமாளே நம்மளுடைய தரிசனத்தை என்ன பண்ணிட்டார்? எம்பெருமானார் தரிசனம் தான் சொல்லிட்டு இருந்தார். சொல்லி அந்த பெயரையே சூட்டி விட்டார் அப்படிங்கிறது நமக்கு வரலாறு காட்டுகின்றது. அதைத்தான் மணவாள மாமுனிகளும் சாதிக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த ராமானுஜர் எம்பெருமானார் அவர் காஞ்சியில வாழ்ந்துட்டு இருக்கார். காஞ்சியில இருக்கும்போது தீர்த்த கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு பலவித சந்தேகங்கள் உள்ளே எழுகின்றன. என்ன என்ன மாதிரியான சந்தேகம் தெரியாது. ஆனா கஜேந்திரதாசரான இந்த திருக்கச்சி நம்பிகளிடம் சொல்றார், எனக்கு ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறார். அவரும் காதுல கேட்டுட்டார், போனார், எதுவுமே சொல்லல, என்ன சந்தேகம்ன்றதையும் கேட்டுக்கல, சரின்ட்டு போனார். ஆலவட்ட கைங்கரியம் பண்ண போயிட்டார். எம்பெருமானுக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சரி போயிட்டு வா அப்படின்னு தேவபெருமாள் சொல்றார். சொல்லும்போது அப்படியே நிக்கிறார். என்ன ஏதாவது சந்தேகமா, எதனா கேட்கணுமா அப்படின்னு பெருமாளே அந்த திருக்கச்சி நம்பிகளிடம் கேட்கின்றார். கேட்கும்போது, ஆமா சுவாமி, ராமானுஜன் இருக்காங்க இல்லையோ, ராமானுஜனுக்கு ஏதோ சந்தேகமா அப்படின்னு கேட்கிறார். கேட்கும்போது கட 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 கடன்னு ஒரு ஆறு வார்த்தைகளை கொட்டுகின்றார் தேவப்பெருமான். அந்த ஆறு வார்த்தைகள் திருக்கச்சி நம்பிகளும் என்ன சந்தேகம்ன்றது தேவப்பெருமாளுக்கு சொல்லல, ராமானுஜரும் என்ன சந்தேகம்ன்றது திருக்கச்சி நம்பிகளிடம் சொல்லலை. ஆனால் எம்பெருமானுக்கு ராமானுஜருடைய திருவுள்ளம் தெரிந்து என்னென்ன சந்தேகங்களோ ஆறு வார்த்தைகள் மூலமாக நிவர்த்தி செய்தார். எப்படி அந்த வார்த்தைகளை திருக்கச்சி நம்பிகளிடம் கூற திருக்கச்சி நம்பிகள் எம்பெருமானாருக்கு தெரிவித்தார். அதன் மூலம்தான் அனைத்தையும் தெளிந்தார் எம்பெருமானார் அப்படிங்கிறது திருக்கச்சி நம்பிகளுக்கு இருக்கக்கூடிய மேலும் ஒரு சிறப்பு. ஏற்கனவே சிறப்பு என்ன? ஆலவட்ட கைங்கரியம் நேரடியாக செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர், நேரடியாக தேவப்பெருமாளுடன் பேசக்கூடிய பாக்கியம் பெற்றவர். அதோட ராமானுஜருக்கே இருந்த சந்தேகங்களை தேவப்பெருமாளிடம் கேட்டு தெளிந்து அதை கொண்டு வந்து சேர்த்தவர் அப்படிங்கிற பெருமை திருக்கச்சி நம்பிகளுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறதும் அவருக்கு ஏற்பட்ட மேலும் ஒரு பெருமையாகும். இப்போ நம்ம இப்ப கோவிலுக்கு போனோம்னா, தேவபெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா ம கச்சி மலை, அங்க அஸ்திகிரி மலைன்னு இருக்கு. அந்த மலை மேல ஏறி பெருமாளை சேவிக்கிறீங்கோ. பெருமாளை போய் சேவிச்சதுக்கு அப்புறம் பின்பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கு, கச்சிவாய்த்தான் மண்டபம். அந்த மண்டபத்தில் தான் எம்பெருமான் தேவபெருமாள் இந்த திருக்கச்சி நம்பிகளுடன் சம்பாஷணை பண்ணி கொண்டிருந்தார் அப்படின்றது நமக்கு வரலாறு காட்டக்கூடியது. அந்த மண்டபத்திற்கு கூட ஒரு ஏற்றம் கொடுக்கின்றான் எம்பெருமான். எப்படி ஒரு நாள் அங்க எழுந்தருளி அங்க திருமஞ்சனம் கண்டருளுகின்றான் அப்படிங்கிறது அந்த மண்டபத்துக்கு எம்பெருமான் கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்றம் அப்படிங்கிறதும் தெரியுது. இப்படிப்பட்ட அந்த திருக்கச்சி நம்பிகளானவர் எப்போ அவதார அவதாரம் பண்ணார்னா மாசி மாசம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணார். அப்போ அந்த இந்த திருநட்சத்திரத்தன்று தேவப்பெருமாளும் திருக்கச்சி நம்பிகளுடைய சன்னதிக்கு சென்று சன் நம்பிகளை கடாட்சிக்கின்றார். அப்படிப்பட்ட நம்பிகளுடைய தனியனானது தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீகாஞ்சி பூர்ணமுத்தமம் ராமானுஜ முனேர்மான்யம் வந்தேகம் சஜ்ஜனாசிரயம் அப்படிங்கிறது. திருக்கச்சி நம்பிகள் நமக்காக தேவராஜ அஷ்டகம் அப்படிங்கிற ஒரு நூலினை கொடுத்திருக்கின்றார். அனைவரும் நிச்சயம் படிக்க வேண்டிய ஒரு நூலாகும் அது. எட்டே ஸ்லோகம்தான். அழகா தன்னுடைய என்ன வந்து தன்னுடைய நிலை என்ன, எம்பெருமான் கிட்ட எதை பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். நாமும் தெரிவோம். திருக்கச்சி நம்பிகள் ஸ்ரீ பல்லாண்டு பல்லாண்டு அவருடைய பெருமைகள் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்று தேவப்பெருமாளை வேண்டி இந்த உரைக்கு திரையிடுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.